Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாதத்தில் பாருங்க, புத்திர வகையில் சுப செலவுகள் 6-10 வரைக்கும். அடுத்தது அலர்ஜி மாதிரி ஏதாவது உபாதை, குழப்பம், இது மாதிரிலாம் நடக்கும். தாய் வகையில், அரசு வகையில், தந்தை வகையில் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி வந்து புதன் போய் ராகு கேதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டார் பாருங்க. இது வந்து 7-10லேருந்து புத்திர வகையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் திட்டம் நடக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு புரட்டாசி மாதத்தில் கூடுதலான செலவுகள் இருக்க தான் செய்யும். 6-10 வரைக்கும் மண், மனை, வீடு, சகோதர வகை, புத்திர வகை, இது மாதிரி செலவுகள், அலர்ஜி உபாதை, இது மாதிரி வாகனத்தொல்லையும் கொடுக்குங்க. 6-10 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 7-10லேருந்து கிரகங்கள் எல்லாம் நல்ல மாற்றத்துக்கு வருது. நமக்கு 12ல் இருக்கிற குரு நமக்கு சுபகாரியம், சுப செலவுகள்லாம் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா மிதுனத்துக்கு வந்து பாதகாதிபதி குரு போய் இப்போ ராகுவோட பார்வையில் இருக்கிறாரு. அதனால் எக்கச்சக்க செலவுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நல்ல செலவாக நடக்கலை. இப்போ வக்ரகதி ஆகின பிறகு நல்ல செலவுகள் நடத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். 4 மாதத்திலேயே திருமணம், சுபகாரியம், சுப செலவு. ஏன்னா நம்ம மேலே செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் போய் 6-11 கூடிய செவ்வாய் நம்ம மேலே வந்திருக்கிறாரு. அவர் மண், மனை, கட்டிடம், சகோதர வகையில் நன்மைகள் செய்வார். கொஞ்சம் சகோதர வகையில் கொஞ்சம் சிரமங்களையும் கொடுப்பாருங்க. இப்போ 6ல் இருக்கிற செவ்வாய் கடன் வாங்க வைப்பார். இருந்தாலும் நமக்கு வந்து லாபம் செய்து தருவாருங்க. கடன் வாங்கி நமக்கு லாபத்துக்கு உள்ள வேலையெல்லாம் செய்ய போகிறோம். 6க்கு 11 கூடையவர் நம்ம எழுத்து நம்ம மேலேயே உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த வக்கரகதி ஆகின்ற காலத்தில், அதாவது 15/10லேருந்து 11/2/2025க்குள்ளே மிதுன ராசிக்கு சுபகாரியம், சுப செலவு, சுப சோபனம், வண்டி வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி சுபகாரிய செலவாக நடக்க போகுதுங்க. அந்த மாதிரி இந்த மாதம் நமக்கு நன்மையான மாதம். அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம்.
17ஆம் தேதி தொழில் வகை தாய் வகையில் செலவுங்க. அடுத்தது 18, 19 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 20 அலர்ஜி உபாதை குழப்பம் மன உளைச்சல். 21 தெய்வ அனுகூலம். புத்திர வகையில் அன்றைக்கி கொஞ்சம் செலவு. 22 செலவு விரயந்தாங்க. 23 கூடுதலாக டென்ஷன் இருக்கும், அன்றைக்கி ரொம்ப உஷாராக இருந்துக்கங்க. 24 மனை சகோதர வகையில் சங்கடம் குழப்பம். 25, 26 ஒரு வேளை நடக்க மாட்டேங்குதுங்க, தடங்கள் ஆகுது, தாமதமாகுது. 27 தொழில் காரிய வெற்றி. 27, 28 ரெண்டு நாளும் தொழில் வகையில் நமக்கு யோகங்க, இந்த எடுத்த காரியங்கள் வெற்றி. 29 வரவு வந்தாலும் வாகன வகையிலையும் உடல் ரீதியாகவும் சிறு உபாதை உண்டு. அடுத்தது பாருங்கள் 30 டென்ஷன். 1, 10 புத்திர வகையில் ஆதாயம். 2, 3 மன உளைச்சல், கண்ணில் உபாதை வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. 4 டென்ஷன். 5 பிரச்சனை ஏற்பட்டு அனுகூலம் நடக்கும். 6 டென்ஷன். 7, 8 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 9, 10 வெட்டி வேலை வீண் பிரயாணம் அலைச்சல். 11 டென்ஷன். 12, 13 சந்திராசிரமம் உஷார். 14 டென்ஷன் தான். 15 அலர்ஜி குழப்பம். இப்போ பாருங்கள் மிதுன ராசிக்கு 16, 17 புத்திர வகையில் கவலை செலவு. கூடுதலாக இந்த மாதத்தில் சொல்கிறதுக்கு காரணம் செலவு சங்கடம் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம மேலே 6க்குடைய செவ்வாயும் 11க்குடைய செவ்வாயும் நம்ம மேலே உட்காந்துருக்கார். மிதுனத்துக்கு செவ்வாய் ஆகாது. இப்போ நம்ம ஏற்கனவே குரு 12ல் இருக்கிறார். ஆகையினால் கூடுதலாக இந்த மாதத்தில் செலவுகள் வரும். இந்த குரு வக்கரமான பிறகு நமக்கு நல்ல செலவுகளை மிதுன ராசிக்கு கொடுப்பாருங்க இந்த குரு பகவான். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 15/10க்கு மேலே எடுக்குகின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி கொடுப்பார் இந்த குருவும் செவ்வாய். நன்றி, வணக்கம்.